நடந்திருக்கிறது? இன்று இந்த மண்ணில், இந்த நாட்டில் என்ன நடந்திருக்கிறது? நமக்கு எல்லோருக்கும் தெரியும். நாங்கள் யாராவது ஆக்சிடென்ட் பட்டு அல்லது வேற வேற நோய்கள் வந்து மரணித்தால் வைத்தியர்கள் அல்லது ஜுடிஷியல் மெடிக்கல் ஆபீசர், சட்ட வைத்திய அதிகாரி இந்த பொடியை கொடுக்குறண்டா, இந்த ஜனாசாவை இந்த மையத்தை கொடுக்குறண்டா, இதுக்கு நாங்க போஸ்ட்மார்ட்டம் ஒன்று வைக்கணும் என்று சொல்லுவார். நம்ம ஆட்கள் பதறி பேத்துருவாங்க போஸ்ட்மார்ட்டம் ஒன்று. யாரும் விரும்புறல்ல. எப்படியாவது கதைச்சு பேசி போஸ்ட்மார்ட்டம் இல்லாம இந்த மையத்தை வெளியெடுக்கொண்டாதான் தான் நாங்க ஓடி திரிவோம். அந்த கொரோனரை பிடிக்கொண்டாதா, இவரை பிடிக்கொண்டாதா, அவரோட கதை கொண்டாதா, சி அவனோட எம்எஸோட கதை கேளாது, எம்எஸோட இவர் நல்லம், ஆகவே அவருக்கு கோல் ஒன்று எடுத்து எம்எஸோட செல்லி எப்படியாவது போஸ்ட்மார்ட்டம் இல்லாம வட்டக்கார கொண்டாதான்னு தான் நாங்க யோசிப்போம். முஸ்லிம் சமூகம் ஜனாசாக்களில் கத்தி வைப்பதை விரும்புவதில்லை. ஆனால் இந்த நாட்டில் இன்று ஒரு சுற்று நிருபம் வெளியாக இருக்கின்றது. ஐந்து வயதுக்கு கீழ் மரணிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளையும் கீறி பிரேத பரிசோதனை நடத்தப்பட்ட பின்னர் தான் அடக்கப்பட வேண்டும் என்கின்ற சுற்று நிருபத்தினை நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு வெளியிட்டிருக்கின்றது. உங்களோட பிள்ளை கையில் இருக்கிற அஞ்சு வயசு பிள்ளைக்கு காய்ச்சல் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் காய்ச்சல் தான் என்று சொல்லி டாக்டர் அட்மிட் பண்ணி மரணிச்சா காய்ச்சலாலான் புள்ள மரணிச்சுங்கிறது வெளிப்படையான உண்மை. ஆனா இவைய கொண்டாந்திருக்கிற சட்டம் என்ன சொல்லுதுண்டா, ஏற்கனவே காய்ச்சலாலால் மரணிச்சு என்று தெரிஞ்சிருந்தாலும் ஒரு என்ன செய்யணும், புள்ளைய வெட்டணும். வெட்டி பார்த்து இதானா சரியான காரணம் என்று ரிப்போர்ட் வந்ததுக்கு பிறகுதான் புள்ளை அடக்கலாம். யோசிச்சு பாருங்க. நான் ஒரு கூட்டத்தில் சொன்னேன், கோத்தபாயை விட பயங்கரமானவர்கள் இவர்கள் என்று சொன்னேன். நடந்து விட்டது. இந்த நாட்டிலே இப்பொழுது சட்டம், இந்த நிமிடம் ஒரு பிள்ளை மரணிக்குமாக இருந்தால் ஹாஸ்பிட்டலில் ஐந்து வயதுக்குட்பட்ட பிள்ளை பிரேத பரிசோதனை நடத்தப்பட்டதன் பின்னர் தான் நடக்க முடியும். எவ்வளவு துயரமான விடயம் போஸ்ட்மார்ட்டம். இவர்களுக்கா வாக்களிக்க போகிறோம்? இங்கே கேட்கின்ற வேட்பாளர் N P P வேட்பாளர்களுக்கு இது தொடர்பான அறிவு இருக்கிறதா? யாரோடு போய் சேர்ந்திருக்கிறார்? கடந்த தேர்தலில் முஸ்லிம் காங்கிரசுக்கு சைன் பண்ணுகிறார், இப்பொழுது N P P காராக்களோட சைன் பண்ணியிருக்கார். இவரால் இதை தடுத்து நிறுத்த முடியுமா என்று கேட்கின்றோம். முஸ்லிம் விரோத சக்திகளோடு சேர்ந்து எங்களுடைய பிள்ளைகளை, ஐந்து வயதுக்குட்பட்ட பிள்ளைகள் மரணிக்கின்ற பொழுது விரோத பரிசோதனை நடத்தப்பட்ட பின்னர் தான் ஜனாசாக்களை கொடுத்து அடக்க முடியும் என்கின்ற இந்த விடயத்தினை தேர்தல் முடிவடைவதற்கு முன்னர் நிப்பாட்ட செய்ய முடியுமா என்று கேட்கின்றோம். நீங்க நிப்பாட்டினாலும் நாங்க உங்களுக்கு வாக்கு போட போறோம்ல. ஏன்னா தேர்தலை வெள்ளத்துக்கு இப்ப பறந்து அடிப்பையில் நீங்க அங்கெங்கெல்லாம் போவேன். டக்கட நிப்பாட்டுங்க. Akkaraipattuல எங்களுக்கு.